நம்பிக்கையாயிருப்பேன், நன்மை செய்வார் ஆண்டவர், இரட்சிப்பில் மகிழ்ந்திருப்பேன், என் இருதயம் களிகூரும். நம்பிக்கையாயிருப்பேன், நன்மை செய்வார் ஆண்டவர், இரட்சிப்பில் மகிழ்ந்திருப்பேன், என் இருதயம் களிகூரும். பாடுவேன், நான் பாடுவேன், பரலோக கிருபையை கேட்டு பாடுவேன். பாடுவேன், நான் பாடுவேன், பரலோக கிருபையை கேட்டு பாடுவேன். எதுவரை நீர் என்னை மறைப்பீர்? எதுவரை நீர் உம்மை மறைப்பீர்? எதுவரை நான் வாடியிருப்பேன்? எதுவரை தீமை என்னை வெல்லும்? எதுவரை நீர் என்னை மறப்பீர்? எதுவரை நீர் உம்மை மறைப்பீர்? எதுவரை நான் வாடியிருப்பேன்? எதுவரை தீமை என்னை வெல்லும்? பாடுவேன், நான் பாடுவேன், பரலோக கிருபையை கேட்டு பாடுவேன். நம்பிக்கையாயிருப்பேன், நன்மை செய்வார் ஆண்டவர், இரட்சிப்பில் மகிழ்ந்திருப்பேன், என் இருதயம் களிகூரும். பகைவர்கள் என்னை பயன்படுத்தாமல் பலத்தை கொடும் ஐயா, பார்வையை என் மேல் திருப்பி வார்த்தையை தாரும் ஐயா. பகைவர்கள் என்னை பயன்படுத்தாமல் பலத்தை கொடும் ஐயா, பார்வையை என் மேல் திருப்பி வார்த்தையை தாரும் ஐயா. பாடுவேன், என நான் பாடுவேன், பரலோக கிருபையை கேட்டு பாடுவேன். பாடுவேன், நான் பாடுவேன், பரலோக கிருபையை கேட்டு பாடுவேன். நம்பிக்கையாயிருப்பேன், நன்மை செய்வார் ஆண்டவர், இரட்சிப்பில் மகிழ்ந்திருப்பேன், என் இருதயம் களி கூரும்.